Welcome to Tamil Mazhai Saral.
வாழ்க்கை தரும் பாடம் பாகம் ஒன்று. ஒரு முறை பேச இருமுறை யோசி. பேசிய வார்த்தைக்கு நீ அடிமை, பேசா வார்த்தைக்கு நீ எஜமான். எதுவும் சில காலம்தான், என்றும் நிரந்தரம் இல்லை. ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றார் நம் புத்தபிரான். ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்துவிடாதே. ஆசை துன்பத்திற்கு காரணம் என்றாலும் அம் ஆசைதான் நம்மை ஒவ்வொரு பொழுதும் நம்மை சுறுசுறுப்பாக உழைக்கச் செய்யும் கருவியாகும். வெற்றி என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. ஆனால் அவ்வெற்றியை பெறக்கூடிய தகுதி ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு என்பதை மறந்துவிடாதே. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கை உன்னிடம் இருக்கும் வரை. உன் நம்பிக்கையை நீயே தோற்கும் வரை. சுமைகளை கண்டு துவண்டு விடாதே, ஏனெனில் நம்மை தாங்கும் பூமியே உன் காலடியில் என்பதை மறக்காதே. எனவே இப்பூமியை சுற்றவும் இப்பூமியில் உள்ள மனிதர்களை வெல்லவும் உனக்குள்ள ஒரே ஆயுதம் உன்னுடைய தன்னம்பிக்கை மட்டுமே. எனவே தன்னம்பிக்கை மனதிலிருந்து வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.